இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
கும்பகோணத்தை சேர்ந்த அமுதசுரபி அங்காடி மூலம் தயாரிக்கப்படும் சக்தி பானம் புலோவிட் ஏபிசி இரண்டும் பாலில் கலந்து பருகுவதற்கேற்றது. போன்விட்டா, ஹார்லிக்ஸ் போன்றது. இயற்கை முறையில் தயாரிக்கப்படுவதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவி செய்யும். ஆன்லைனில் ஆர்டர் செய்தால் வீடு தேடி வரும்.
என் ராஜசேகர் டைரக்ஷனில் ஜிப்ரன் மியூசிக்கில் ஒரு படம் miss you. Siddharth, Ashika Ranganath hero ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. பாலசரவணன், லொள்ளு சபா மாறன், கருணாகரன் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு காதல் அடிப்படையாக கொண்ட படம். ஜே சபரீஷ் டிஎஃப்டி டைரக்ஷனில் தமின் அன்சாரி மியூசிக்கில் ஒரு படம் பரமன். சூப்பர் குட் சுப்பிரமணி முதல் முறையாக கதாநாயகன் நடிச்சிருக்கார். முக்கியமான கதாபாத்திரத்தில் vaiyapuri நடிச்சிருக்கார். ஒரு சீரியஸான கேரக்டர். இதுபோல் pazha karuppaiya வில்லனா நடிச்சிருக்கார். விவசாயிகள் வாழ்வியலை மையப்படுத்திய கதை இது. கணேசபாண்டியன் அறிமுக இயக்குனர் இயக்குனர் படம் சைலண்ட். இது ஒரு த்ரில்லர் மூவி. புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க. 1954 நடிகர் நடிப்பு வெளியான படம் அந்த நாள். 1996இல் பிரேம் கதாநாயகன் நடிக்க ராஜா வில்லனா நடிக்க வெளியான படம் அந்த நாள். அதே டைட்டில் மூன்றாவது முறை வருகின்ற படம் அந்த நாள். We. Kathiresan direct பண்ணியிருக்கார். ராபர்ட் சந்தோஷ் மியூசிக் பண்ணியிருக்கார். ஆர்யன் ஷியாம் ஹீரோவாக அறிமுகமாகிறார். இதுவும் ஒரு த்ரில்லர் படமே. சந்தோஷ் சேகரன் டைரக்ஷனில் சதாமுருகன் இசையமைத்து தயாரிக்கிற படம் சாதுவன். கபாலி புகழ் விஜய் விஸ்வா ஹீரோவாக நடிச்சிருக்கார். இது ஒரு வித்தியாசமான படம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கார். முத்துவீரா டைரக்ஷனில் சரவணன் மியூசிக்கில் படம் டப்பாங்குத்து. சங்கரபாண்டி, தீப்தி ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. காதல் சுகுமார் காமெடி பண்ணியிருக்கார். தெருக்கூத்துக்களை மையமாக வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
2001ஆம் ஆண்டு நாசர் இயக்கி ஹீரோவாக நடித்த படம் மாயன். அதே டைட்டில் வர படம் மாயன். வினோத் மோகன் டைரக்ட் பண்ணியிருக்கார். இது ஒரு அட்வென்ச்சர் த்ரில்லர் படம். 1953ஆம் ஆண்டு நடிகர் தமிழ் நடிப்பில் வெளியான மாபெரும் வெற்றி படம் திரும்பிப்பார். 1996இல் சரவணன் நடிக்க ராமநாதன் இயக்கிய படம் திரும்பிப்பார். அதே டைட்டில் இப்போ வர படம் திரும்பிப்பார். இப்ராஹிம் டைரக்ட் பண்ணியிருக்கார். தேவகுரு மியூசிக் பண்ணியிருக்கார். வித்யா பிரதீப் முக்கியமாக கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம்.
1954இல் வெளியான படம் சொர்க்கவாசல். அதே டைட்டில் வர படம் சொர்க்கவாசல். ப. ரஞ்சித்தில் உதவி இயக்குனர் இருந்த siddarth Viswanath டைரக்ட் பண்ணியிருக்கார். கிறிஸ்டோ சேவியர் மியூசிக் பண்ணியிருக்கார். rj Balaji கதை நாகன் நடிச்சிருக்கார். செல்வராகவன், நட்டி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. சிறையில் நடக்கும் சம்பவங்களை மையப்படுத்தி இந்த கதை உருவாகியிருக்கிறது. சிறையை குறிக்கும் வகையில் சொர்க்கவாசல் என்று டைட்டில் வைத்திருப்பதாக ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ரொம்ப வித்தியாசமாக கதை. அதை விட rj Balaji character ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கார்.
இந்த வாரம் மொத்தம் 9 படங்கள் சிறிய பட்ஜெட் படங்கள் வெளியாகிறது. இந்த படங்கள் எல்லாமே 29/11/24 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.